மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எங்களது கட்சியின் சார்பாக திருப்பூர் தொகுதிக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற தோழர் கே சுப்பராயன் அவர்களும், அதே மாதிரி நாகப்பட்டினம் தொகுதியினுடைய வேட்பாளர் வி செல்வராஜ் அவர்களும், மற்ற நிர்வாகிகளும், முன்னாள் நாடாளும நாட தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளும் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றோம். வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். வெற்றி உறுதி என தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், மதுரை இன்னும் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிறு குறு தொழில் செய்பவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒன்றிய அரசினுடைய தவறான கொள்கையின் காரணமாக இன்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில்களெல்லாம் இயங்க முடியாத அளவிற்கு மூடப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. அது மின்சார நிலைக்கட்டணம் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலித்து ஒரு நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்று கோரியபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கோரிக்கையை சங்க நிர்வாகிகள் எடுத்து கூறினார்கள். அதை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்ட காரணத்தினால் இந்த நிலையில் எதுவும் செய்ய இயலாது. தேர்தல் முடிந்த பிறகு உங்கள் மன திருப்தி அடையக்கூடிய வகையில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்கிற உறுதியை மாண்புமிகு மாநில முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த சிறு குறு தொழில் முனைவ முனைவோர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இன்றைக்கு தேர்தலில் என்னென்ன விதிமுறைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம், பெரிய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் தேர்தல் தேதியை அறிவிக்கிற பொழுது எல்லோற்றையும் குறிப்பிட்டு சொன்னார். அது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளுக்கும் பொதுவான அறிவுரை. இதை யாரும் மீறக்கூடாது, இவைகளுக்கு உட்பட்டுத்தான் தேர்தல் பிரச்சாரம் மற்றவைகளெல்லாம் பங்கேற்க வேண்டும் என உத்தரவிட்டார். ஆனால் நாட்டினுடைய பிரதமர் narendra modi இந்த தேர்தல் விதிகள் அனைத்தையும் அப்பட்டமாக மீறுகிற வகையில் தொடர்ந்து அவர் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக கோயம்புத்தூரில் அவர் வந்து சாலை சாலையிலேயே road show என்கிற பெயரால் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்டது.
Road show road show road show violation, விதிமீறல்.
அவர்கள் எதிர்பார்த்தபடி, modi எதிர்பார்த்தபடி அல்லது பாஜக நிர்வாகிகள் எதிர்பார்த்தபடி பொதுமக்கள் யாரும் வரவில்லை.
பள்ளி குழந்தைகள்
அதற்கு மாறாக பள்ளி குழந்தைகளை கொண்டு வந்து தெருவில் நிறுத்தி அவர்கள் வரவேற்பு கொடுப்பதைப் போல செய்திருக்கிறார்கள்.
விதிமீ விதிமீறல் அது.
இது அப்பட்டமான விதிமீறல் ஆகும். இது குறித்து நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவிப்போம். இந்த புகாரின் மீது modi யின் மீதும் பாஜக நிர்வாகிகள் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் ஒரு ஜனநாயக முறையில் எதிர்கொள்ள முடியுமா என்கிற அச்சப்பாடு தொடர்ந்து நிலவிக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது ஜனநாயகத்திற்கு புறம்பாக சர்வாதிகாரமாக பாசிச தன்மையோடு செயல்படுகிற காரணத்தினால் தேர்தல் ஆணையமும் மற்றவர்களும் அதற்கு அடிபணிந்து விடுவார்களோ என்கிற அச்சம் நிலவுகிறது. அவைகளையெல்லாம் எதிர்கொண்டு தேர்தலை நாங்கள் சந்திப்போம். தமிழ்நாட்டில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது இடங்களிலும் எங்களுடைய கூட்டணி திமுக தலைமையிலான india கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.